நான் உங்கள் ADVOCATE sundar. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கவர்மெண்ட்டு உங்கள் லைசன்சஸ் மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ரூல்ஸ் போட்டிருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சும்மாலாம் மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. ஐஎஸ்ஐ முத்திரையோட ஹெல்மெட் போட்டுருக்கணும் ரெண்டு பேரும், சரிங்களா? ரெண்டு பேரும் ஆஃப் ஹெல்மெட் வந்து இந்த போலியா ஹெல்மெட் வந்து லோக்கல் விற்பாங்களா, அந்த ஹெல்மெட் போட்டிருந்தாலும் ஒத்துக்க மாட்டாங்க. ஐஎஸ்ஐ ஹெல்மெட்டு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து ஆல் ஓவர் ஸ்டேட்டில் உங்கள் பைக்கோட லைசன்ஸை, சரிங்களா, பைக்கோட ஆர்சி புக் லைசன்ஸையும் ப்ளஸ் உங்களோட டிரைவிங் லைசன்ஸையும் மூணு மாதம் சஸ்பெண்ட் பண்ண போகிறாங்க. எதனால பார்த்தீங்கன்னா, உங்கள் டூ வீலருக்கு brake braking anti brake system இருக்கணும். ப்ளஸ் ரெண்டு பேருக்கும் ஐஎஸ்ஐ ஹெல்மெட் போட்டிருந்தீங்கன்னா விட்டுருவாங்க. ஐஎஸ்ஐ ஹெல்மெட் போடாமல் யூஸ் பண்ணீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனு, மூணு மாதம் லைசன்ஸ் சஸ்பென்ஷன். இது எப்படி பார்க்குறீங்க? எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமலுக்கு வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஐய எந்த ஸ்டேட்லையும் எல்லா ஸ்டேட்லையும் ரெண்டு பேரும் நான் இங்கே தான் வந்தேன், வீட்டுக்கு வெளில தான் வண்டி எடுத்தேன்னா ஒத்துக்க மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஹெல்மெட்டை போட்டு வண்டி எடுங்க. ஐஎஸ்ஐ ஹெல்மெட் போட்டு ரெண்டு பேரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதை இந்த காரணத்தினால வண்டியோட ஆர்சி புக்கு சஸ்பெண்ட் பண்ண போறாங்க மூணு மாசம். வண்டி யார் ஓட்டினாங்களோ அவங்க லைசன்ஸையும் மூணு மாசம் சஸ்பெண்ட் பண்ண போறாங்க, ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைனோட, சரிங்களா? எக்காரணத்தை கொண்டு இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ஸ்ட்ரிக்டா ஃபாலோ அமலுக்கு வந்துருச்சு. என்னன்னா, இந்த ரூல்ஸ் எப்போலேருந்து பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பக்காவாக பார்த்துட்டு இருங்க. மூணு மாதம் லைசன்ஸ் சஸ்பெண்டு ப்ளஸ் ஹெல்மெட்டு ஒரு ஆள் போட்டு ஒரு ஆள் போடலன்னா அந்த ஒரு ஆளுக்கு மட்டும் ரெண்டாயிரம் ரூபாய் போ கொடுக்குறேன்னு இருக்காங்க. வண்டி ஓட்டுனவங்களுக்கு இல்லாமல் இன்னொருத்தவங்க ஹெல்மெட் போடாமல் போனீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் ஃபைனு, சரிங்களா? அதை வாக்குவாதம் பண்ணாதீங்க. ரூல்ஸ் அமலுக்கு வரப்போகுது ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து. எக்காரணத்தை கொண்டு ஐஎஸ்ஐ ஹெல்மெட் போடாமல் போகாதீங்க. எல்லா ஸ்டேட்லேயும் இந்த இங்கே தான் வந்தேன், இங்கே தான் வெளியே வீட்டில் வெளியே இப்போ தான் வண்டி எடுத்து இது மாதிரி எந்த ரீசன் சொல்லாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண. Thank you.